அனுபவம்.
நம்பிக்கையே அனுபவம்.
நம்பிக்கையே அனுபவம். எங்க ஏரோட்டம் நின்னு போனா உங்க காரோட்டம் என்னவாகும்?
நல்ல விநியோகஸ்தராக இருந்தால் கூட இவருக்கு டார்கெட் அச்சீவ் பண்ண முடியலன்னா அந்த விநியோகத்தை ரத்து ரத்து செஞ்சு யாருக்காவது போய் கொடுத்து அந்த வருஷ அந்த மாதம் டார்கெட் அச்சீவ் பண்ணின்னு இருந்தாங்க.
ஆமா.
இப்போது மோசமான டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தால் கூட வேறு வழி இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு போச்சு.
ம். ம்.
ஏன்னால் லாபம் இல்லாத காரணத்தினால இன்றைக்கி விலைவாசியெல்லாம் ரொம்ப உயர்ந்து போன காரணத்தினால வந்து விலகி ஏகப்பட்ட பேர் போயிட்டாங்க.
ம். ஆமா.
புத்தி உள்ளவன் இனி சம்பாதிக்க முடியாதுன்னு நினச்சி வெளில போயிட்டான்.
ஆமா.
புதுசு புதுசாக வராங்க. தாய் தந்தையர் ரெண்டு பேருமே இப்போது சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதிகமாக இருக்குது. அதனால நல்லா சம்பாதிக்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. குழந்தைய பார்த்துக்கிறது தான் அவங்களுக்கு நேரம் கிடையாது. ஸோ அந்த குழந்தை ஒரு வேளை படிப்பில் பெருசாக சு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்கணும். ஈஸியாக வச்சு கொடுக்கக்கூடிய தொழில் என்னென்னா இந்த நுகர்பொருள் விநியோகம்.
ம்.
இதுக்கு வந்து ஒரு ஸ்கில் இருந்தால் தான் இதை நீங்கள் செய்ய முடியுங்கிறது கிடையாது.
<laughs> அ. நான் இன்னொன்னு சொல்லலாமா இதுல?
ஆ
அதாவது வளர்ந்த குழந்தைக்கு நீங்க தொழில் வச்சு குடுக்கலாம்.
ம்
அது வளர்ந்த பிறகு நீங்க அத வளர்க்க முடியாது.
ஆ
இந்த குழந்தை வளர்ப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஆ
அதுல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி உங்க டயத்தெல்லாம் பிசினஸ் செலவிட்டா, குழந்தை சரியா வளரணுமா வேணாமா?
கண்டிப்பாக இல்லை.
நம்ம குடுக்கறது பணத்த மட்டுமா குடுக்குறோம்.
ஆ
சில பண்புகள குடுக்கணும். ஆ சில மனநிலைகளையும் நம்ம வழங்க முடியும். அந்த மாரி.
ஆ
ஒரு கஷ்டம்னு வந்தா அத சமாளிக்கக்கூடிய அந்த நெஞ்சுறுதி, நெஞ்சுரம் அதெல்லாம் அப்பா, அம்மா கத்துக் குடுக்கணும். அவங்க வாழ்ந்து காட்டணும். அது நான் என்ன நினைக்கிறேன் சார், பொருளில் குவாலிட்டி ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி குழந்தைகள் கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பேரண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும்.
பேரண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும்.
அது விட்டோம்னா போயிடுது.
இந்த ஜென்சின்னு சொல்கிறாங்க பாருங்கள் இப்போ சமீபத்தில், அந்த குழந்தைங்களுக்கு பெற்றோர்களால் குவாலிட்டி டைம் ப்ரொவைட் பண்ண முடியல.
தான் நீங்கள் எவ் ஆமாம் ஆமாம் எவ்வளோ பெரிய இடைவெளி பார்க்குறீங்க இப்போது. அதாவது முன்னாடி தலைமுறை இடைவெளி, இந்த ஜெனரேஷன் கேப் அப்படின்னா இருபத்தஞ்சி வருஷம்னு இருந்தது. இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது, அஞ்சு வருஷமே பெரிய கேப்பாக இருக்குல்ல.
இது பெரிய கேப்பாக இருக்குது.
ஆ அது காரணம் இதுதான். அதை அதை சாதிக்கணும் இதை சாதிக்கணுன்ட்டு ரொம்ப முக்கியமான அடிப்படை விஷயங்களை நம்ம கோட்டை விட்டுடுறோம். அது விடக்கூடாது. ம நல்ல சாப்பாடு சாப்பிட்றத கோட்டை விடலாமா?
ம்.
உணவு, உழைப்பு, உறக்கம் அல்லது ஓய்வு, இது மூணும் சரிவிகித முக்கோணமாக இருக்கணும்.
சரிவீத முக்கோணமாக இருக்கணும்.
சரிவிகித முக்கோணமாக இருக்கணும். மூணுத்துக்கு சம சமமான நேரத்தை சொல்லலை, சமமான மரியாதை கொடுக்கணும்.
ம்.
உணவு, உழைப்பு, ஓய்வு, இது மூணும் அது அது ஒரு நல்ல பேலன்ஸில் இருக்கணும். அப்போ தான் அது சரியாக வரும். அப்புறம் சி சிரிக்கிறது மறந்து போகுமா? மறந்து போகலாமா?
ம மறந்து போ மறந்து போக வேண்டிய கட்டாயத்துக்கு ந வணிகனே அவனை தள்ளிக்கிறான்.
நான் பிஸியாக இருக்கேன், ஆ ஆ நான் பிஸியாக இருக்கேன் அப்புறம் சிரிக்கிறேன்னு இருக்க முடியுமா? அப்புறம் சிரிக்க முடியாது.
ம்.
வாழ்க்கை உலகம் நம்மளை பார்த்து சிரிப்பாக சிரிக்கும்.
ம்.
அதனால் எல்லாத்துக்கும் நேரம் வச்சுட்டு தான் பண்ணணும். திருக்குறளில் நடுவு நிலைமைன்னு ஒரு அதிகாரம்.
அதிகாரம்.
ஆமாம், நடுவு நிலைமை. அதாவது அது எப்படின்னா, சமன் செய்து சீர்தூக்கும் குல் கோல் போல், அதுதான் அழகுங்கிறார்.
ஓகே.
ஒரு தராசு மாதிரி இருப்பது தான் அழகு. அதாவது ஒரு சான்றோர்க்கு அழகு எதுன்னு கேட்டால் கோடாமை சான்றோர் கணினு. கோடுதல்னா வாப்ளிங். நம்ம பழைய இதில் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, உங்கள் வயசில் நம்ம சைக்கிள் ஓட்டும்போது அந்த சக்கரம் இருக்குல்ல, அதில்
ம். ஆ வ கார் ஓட்டுறச்சே நம்ம சொல்கிறோமே, வாப்ளிங் இருக்குது.
ஆமாம் வாப்ளிங் சொல்கிறோம்ல, அது நம்ம சைக்கிள் கடையில் தான் நான் அதை முதல்ல கற்றுக்கிட்டேன்.
ஷே ம்.
என்ன வீல் கோட்டம் கண்டிருக்குமாங்க. கோட்டம், ஆமாம், கோடக்கூடாது, அதுதான் கோடுதல்ங்கிறாரு வள்ளுவர்.
கோட்டம். சரி.
கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்ட்டு அற்புதமாக சொல்கிறார். அது அந்த அதை பார்த்தீங்கன்னா, அந்த குறள்களை பார்த்தீங்கன்னா, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கணி. ஒரு ஒரு பக்கமாக சாஞ்சிராமல் இருக்கிறது தான் சான்றோர்களுக்கு அழகு. இதை நடுவு நிலைமையில் வைக்கிறாரு. இதில் வேற என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படுங்கிறார். எச்சம்னா எதை நாம் விட்டு செல்கிறோமோ அதுக்கு பேர் எச்சம்.
மிச்சத்துக்கு பேர் எச்சம்.
ஆமாம், நீ தகுதி உள்ளவனா இல்லையா, அதாவது are you a man of calibre or not அப்படிங்கிறது ரொம்ப குறள்லாம் வந்து மொழிபெயர்த்து முடியாது, ஒரு ஒரு எழுத்தை எவனும் மாற்றவும் முடியாது, அது அவ்வளோ அழகாக இருக்கும் அது.
okay. ம்.
தக்கார் தகவிலர் என்பது எவ்வளோ நிதானமாக சொல்கிறார் பாருங்க. நீ தகுதி உடையவனா இல்லையாங்கிறது அவரவர் எச்சத்தார் காணப்படும்.
ம்.
அவனவன் எதை விட்டு செல்கிறானோ அதை பொறுத்து தீர்மானிக்கப்படும். காலம் தீர்மானிக்கும்.
ஓ! காலந்து.
எதை விட்டு செல்கிறான்? மூணு சொல்கிறார். அதுக்கு சாலமன் பாப்பையா உரை எழுதும் பொழுது ஒன்று பொருள், இன்னொன்று புகழ், மூணாவது குழந்தைங்க, உங்களுடைய பிள்ளைகள்.
ம்.
அப்பா அம்மா விட்டுட்டு போகிறாங்களே அந்த குழந்தைகளுடைய ஒழுக்கம், நடை, அவங்க உலகத்தில் நடந்து கொள்ளும் முறை, இதை பொறுத்து தான் நீ யாருங்கிறது முடிவு பண்ணுது காலம்ங்கிறார்.
ம்.
என்ன அற்புதமாக இருக்கு பாருங்க. அப்போது நீங்கள் ஒரு ஆசிரியருடைய மகனுக்கு ம அல்லது மகளுக்கு அவர்களை நோக்கி அந்த பெற்றோர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குமோ அதை விட அதிகமாக வணிகர்களுடைய குழந்தைகளுக்கு வள்ளுவர் சொல்கிற மாதிரி தோணுது இல்லை?
நான் அப்படித்தான் தோணுது.
ஆ அதான்.
சி சிறு குறு வணிகர்கள் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
அப்புறம் பிஸ்னஸ் மாடல் சொல்கிறார்.
ஆ.
இது அருமையான இருக்கு. வாணிகம் செய்வோர்க்கு என்ன அது மாடல்? மொ மொத்தமே ஏழு சொல்லுதாங்க. அந்த ஏழு சொல்ல ரெண்டு சொல்லு முடிஞ்சு போச்சு.
ம்.
நான் எதை பற்றி சொல்ல வரேன் அப்படிங்கிறத சொல்கிறார். வாணிகம் செய்வோர்க்கு புரியுதில்ல ஈஸியாக.
புரியுது.
வாணிகம் பேணி, பேணுதல்னா குழந்தையை பேணுதல் மாதிரி. ஒரு நாற்றை நர்ச்சரிங் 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 ஒரு நாற்றை உழவன் பேணுதல் போல், பெற்ற குழந்தையை பெற்றோர்கள் பேணுதல் போல் நீ பேண வேணும்.
நர்ச்சரிங் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்ற மாரி. ம்.
வாணிகம்ன்றது.
ம்.
வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி. அப்போ எப்படி அது, அதுக்கு என்ன, எப்படி நான் பேணுவேன், என்ன மாடல்னா பிறவும் தமபோல் செயின் அப்படிங்கிறார். அடுத்தவன் பொருளை தம் பொருள் மாதிரி நினச்சி நீ அந்த வாணிபத்தை செய்யணுங்கிறார்.
செய்யணும்.
அதுதான் ஜெயிக்குங்கிறார் அவர். அவர் சொன்னார்னா அது ஏதோ புத்திமதி சொல்கிற மாதிரி இல்லை, அதுதான் பலிக்கும்.
பதிக்கும்.
அந்த சொல் தான் வெல்லும். அந்த தத்துவம், அந்த தன்மையை கடைப்பிடிப்பதன் மூலம்தான் ஒருவன் வெற்றி அடைவாங்கிறது. வாணிபம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின்.
அருமையான குறள் சார்.
என்ன அருமையான குறள். பிறவும் அடுத்தவங்களையுடைய பொருளையும் நம்ம பொருளாக நினச்சி, நம்ம பொருள் எவ்வளோ கவனமாக இருப்போம், ஆ எண்ணுவோம் இல்லை, ஆமாம், எவ்வளோ அப்படி நீ நினச்சி அதை செய்யணும் அப்படிங்கிறது எவ்வளோ அற்புதமான ஒரு குறள் பாருங்க.
கண்டிப்பா. நம்ம பொருள தான் கவனமா இருக்காங்க.
ஒரு ஒரு குறளும் இதில் அப்படிதான் இருக்கும். இந்த சமன் செய்து சீர்தூக்கும் கோல்ங்கிறது யாருக்கு?
ம்.
பிற்பாடு தான் நீதிபதிக்கு வந்தது.
ஆமா. முதல்ல வணிகனுக்கு தான்.
முதல்ல வாணிபர் கையில் தான் இருந்தது.
வணிகன் கிட்ட தான்.
ஆமாம். அப்புறம் இன்னைக்கு சிஎஸ்ஆர் பற்றி பேசுகிறோம் இல்லையா?
ம். ஆமா.
Corporate social responsibility இதெல்லாம் பார்க்குறோம்.
corporate social responsibility அப்படின்னு.
அன்றைக்கி அது வணிகர்கள் வந்து அவர்களுடைய இயல்புகளில் ஒன்றாக இருந்தது. அது தெரியுமா?
தெரியாது. சொல்லுங்க சார்.
இவ்வளோ பெரிய கோயில் எதுக்கு கட்டுறாங்க, கட்டினாங்க?
ம்.
அதாவது அவனுடைய புகழை, அரசன் தன்னுடைய புகழை விரிவுபடுத்திக் கொள்வதற்காக விளம்பரமா?
ம். ம்.
இல்லையே.
ம்.
அவன் ஆட்சி செய்கிற காலங்கிறதே குறவு.
ம்.
என்ன பெருசாக நூறு வருஷமாக அவன் வாழ்ந்துட போகிறான் முதல்ல.
ஆ, ஆ சரி.
அதில் எத்தனை வருஷம் ஓயாமல் போர் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இதில் இவ்வளோ பெரிய கோயிலை கட்டினான்னா அந்த கோயில் வந்து போர்க்காலத்தில் ஒரு பாதுகாப்பாக இருந்தது. அதில் போர் போர்க்காலத்தில் மக்கள் வந்து வயதானவர்கள், பெண்டிர், குழந்தைகள் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடமாக கோயில் இருந்தது.
போர்க்காலத்தில. ஆ.
அப்போ கோயில்கள் தாக்கப்படாத காலம் அந்த மாதிரி.
ஓகே. அதாவது தா கோயில்களை தாக்கக்கூடாது என்ற ஒரு அ ஆ.
அது எல்லாருமே சண்டைப்பட்டு பார்ட்டி எவனாக இருந்தாலும் கோயில்களை தாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு, ஆமாம்
அப்படிங்கிறது ஏ ஏற்கப்பட்ட இப்ப நம்ம வந்து இன் இன்னைக்கு காலகட்டத்தில குளிக்காம கோயிலுக்கு போகக்கூடாதுங்கிற ஒரு கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு ஆட்டம்.
ஆமாம் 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 அது மாதிரி அது மாதிரி
நீங்க சொல்றது. நான்வெஜ் சாப்பிட்டு கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு சுய கட்டுப்பாடு உருவாக்கினதுனால.
போகக்கூடாது அப்படிலாம் இருக்குல்ல. ஆமாம். அப் அப்போ அந்த ஊரே இயல்பாக அதுக்கு கட்டுப்பட்டு இருந்து. இது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஒரு பஞ்சம் வந்ததுன்னு வைங்க, இல்லை ஒரு வெள்ளம் வந்தது அப்படின்னா அரண்மனையில் இருக்கிற கிடங்கை திறக்க மாட்டான் அரசன். அங்கிருந்து தானியங்களை கொடுக்க மாட்டான். போர்க்காலத்துக்கு மட்டும்தான் அரண்மனையிலிருந்து அதை எடுத்து கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அப்போ பஞ்சம் வந்தால், வெள்ளம் வந்தால் வணிகர்கள் தான் அதை மக்களுக்கு சோறு போட்டாங்க.
ஓகே.
பஞ்சத்தாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருள்கள் வழங்குவதும் உணவளிப்பதும் வணிகர்களுடைய கடமையாக இருந்தது.
கடமையா இருந்தது.
ஆமாம், அவர்கள் கடமையாக இருந்தது.
கடமை.
நான் கொடுத்தோன்னு சொல்லி அவங்க எழுதலை, பட்டயம் எழுதி வைக்கல.
ஆ.
அது அரசர்கள் எழுதும் எப்படி தெரிஞ்சது தெரியுமா? இப்போ அண்மையில் பிரிட்டிஷ் கெசட்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ. ஆ.
அவன் எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்கான், அவன் செய்த அக்கிரமங்கள் உட்பட.
ஆ. ஆ.
அதில் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் மதுரையில் வைகையில் வெள்ளம் வந்த பொழுது எப்படி வணிகர்கள் வந்து மக்களை காப்பாற்றினார்கள்னு எழுதி வச்சிருக்கான்.
எழுதி வச்சிருக்கான்.
ஆ நீங்கள் இதை விட நீங்கள் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன செய்வீங்க?
ஆ. கண்டிப்பா.
நாம் பார்க்கக்கூடிய கோயில்கள் வந்து வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்ல, வணிகர்களுடைய கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அது.
ஓ!
இந்த தமிழ்நாட்டில் இருந்து அங்கே காசிக்கு போய் நகரத்தார்கள் வந்து விசாலாட்சி கோயில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டோ பன்னெண்டோ நடத்தி இன்றைக்கி அவங்க தான் அதை பராமரிக்கிறாங்க.
ம். ம்.
ஏ எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு செயல் அது. இன் அந்த சத்திரம் இருக்குது, அப்போவே இருக்குது. இன்றைக்கி அந்த சத்திரத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. ஆமாம், பலரும் போய் தங்கக்கூடிய அளவில் இருக்கு.
விரிவுபடுத்தியிருப்பாங்க. ஸோ அதுதான் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோல ஒண்ணு.
ஆமாம் ஆமாம். ஸோ இன்றைக்கி நம்ம அதை பார்க்குறோம். நம்ம இப்போ கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது அது வெஸ்டர்ன் கான்செப்டுன்னு நினைக்கிறோம். இல்லை, நமக்கு இயல்பாகவே இருக்குது. அறம் செய்ய விரும்பு அப்படின்னு அறம் செய்வதுங்கிறது வந்து எல்லோருடைய கடமையாகவும் இருந்தது.
ம்.
அது எப்படி நாங்கள் இப்போது வணிகர்கள், நுகர்வோர்கள், உற்பத்தியாளர்கள் இப்படி வச்சுக்கோங்க. மூணாக கூட நீங்கள் பிரித்து வச்சுக்கலாம். ஒன்றே ஒன்று சார்ந்து தானே, ஒருவரை ஒருவர் சார்ந்து தானே இல்லையா?
சார்ந்து தான்.
இது என்னென்னா, இதை நம்ம முன்னோர்கள் ரொம்ப இயல்பாக புரிந்து கொண்டவர்களாக இருந்தார்கள். இந்த படைப்புங்கிற கவிதை வச்சுக்கோங்களேன், இந்த படைப்புங்கிற கவிதையினுடைய மைய கருத்தே எல்லாருமே ஒருவரை ஒருவர் சார்ந்து தான் வாழ்கிறோம் என்பது.
வாழ்ந்து தான் ஆகணும்.
ஆகணும், ஐயா.
சார்ந்து தான் வாழ்ந்தாகணும்.
அந்த நாளில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க. ஒரு வாழை இலைய சா சாப்பாட்டுக்கு எடுக்கும்போது நின்று அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லி மன்னிப்பு கேட்டு அறுப்பாங்க.
ஆ.
ஆ அது மந்திரம் வடமொழியிலே இருந்திருக்கு, தமிழ்லேயே இருந்திருக்கு. ஓம் மூலி சர்வ சாபம் நசி மசின்னு மந்திரம் கூட நான் படிச்சிருக்கேன்.
ஆ.
ஒரு துளசியை எடுக்கிறதுக்கு முன்னால் கண்ட நேரத்தில் கிள்ளக்கூடாது, அது மா காலை பொழுதில் அதை எடுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆ.
அந்த உயிர் அது அது அதுலேருந்து அது நமக்கு உதவுது. அது எடுக்கும் பொழுது அதுக்கு ஒரு நன்றி சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்டு எடுப்பாங்க. அப்போ ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்தல் தானே.
ஆமா.
பச்சை மரத்தை வெட்டுவாங்களான்னு பழமொழி. இன்னைக்கு கசாமச்சான்னு வெட்டுறாங்க, வெட்ட மாட்டாங்க அப்போ.
ம்.
அதுதான் தர்மம். இப்போ அது இது இது இ- மன்னிப்பு கேட்டு அப்புறம் உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாகா அப்படிம்பாங்க.
இப்ப மந்திரம் சொல்றதுங்கிறது மன்னிப்பு கேட்பது.
என் உயிர்லேருந்து கொஞ்சம் நீ எடுத்துக்கோ, உயிரை விட்டுறாது அப்படின்னு சொல்லி, நீ எனக்கு தர உன் உயிரே தர, நானும் என் உயிர்லேருந்து கொஞ்சம் உனக்கு தரேன்னு சொல்லி அதை எடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு பண்பு. ஆ?
பெரிய பண்பு சார். வாடிக்கையாளர்கள் கூட பார்த்தீங்கன்னாக்க ஆ, ஆ.
அதில் ஒன்றும் இல்லைங்க, இந்த அளந்து போடுவாங்கல்ல எங் எங்கள் ஊரில், எனக்கு திருநெல்வேலி, அங்கே அளந்து போடும்போது இந்த முதல் படியை ஒன்றுன்னு எண்ண மாட்டாங்க, காந்திமதி அப்படின்னு போடுவாங்க.
ஆ.
எங்கள் ஊர் தெய்வம் காந்திமதி, நெல்லையப்பருடைய கோயிலில் காந்திமதி சந்நிதியை பார்க்கலாம் நீங்கள்.
ஆ. ஆ.
அந்த பேரை முதல்ல சொல்ல, முதல்ல ஒன்று ரெண்டு கணக்கு வச்சுக்கூடாது, முதல்ல வந்து கடவுள் பேருக்கு அது அவ போட்டது இது அப்படின்ட்டு.
கடவுள்.
இதெல்லாம் எப்பேற்பட்ட பண்புகள். அதான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து உங்கள் பரம்பரை எப்படி இருக்கணுங்கிறத திருவள்ளுவர் வணிகத்தில் எப்படி இருக்கணுங்கிறத காட்டுறார்.
ம்.
நடுவு நிலைமை அதிகாரத்தை போட்டு அது எல்லாரும் ஆன்மீகமாக பதில் சொல்கிறவங்க உண்டு, நீதித்துறைக்காக அது பொருத்தமாக இருக்குன்ட்டு விளக்குபவர்கள் உண்டு. நான் கடைசி குரத்தில் வாணிபம் செய்பவர்ன்றதை வைக்கிறார் பத்தாவது குறளில்.
ம், ம்.
வாணிபம் செய்பவர்களுக்கு அது அவ்வளோ முக்கியங்கிறத வைக்கிறார். ஸோ அதுவும் நம்ம பார்த்தோம். அதில் என்ன பார்த்தோம், நம்ம நம்ம பரம்பரை, வணிகர்களுடைய பரம்பரை எப்படி இருக்கும், தக்கார் தகவலர் என்பது அவர் ஒரு எச்சத்தார் காணப்படும், என்ன விட்டுட்டு போகிறாங்கிறது. எவ்வளோ பெரிய கம்பெனிகள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? காணாமல் போன பெரிய கம்பெனிகள் உண்டு, வாழையடி வாழையாக இன்றும் தொடர்ந்து வருகின்ற நிறுவனங்களும் உண்டு.
உண்டு.
ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆபத்தான நிலைமைன்னா, ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் தாண்டி வர மாட்டேங்குது.
ரெண்டு ஜெனரேஷன் தாண்டி வர மாட்டேங்குது.
ஆமா சார்.
அது உங்கள் அனுபவத்தில் நீங்களே அதை பார்த்துருப்பீங்க.
ஆமா. தென்னிந்திய நெறைய குடும்ப நிறுவனங்கள்லாம் உச்சத்துக்கு தொட்ட அப்புறம், ரொம்ப அதிகபட்சம் பார்த்தா அறுபது வருஷத்துல அந்த குடும்பங்கள்ல நெறையா பிள்ளைமார்கள்ல வந்து கிளை கிளையா போய் அந்த சர்க்குலேஷன் நின்னு போயிருது.
ஆமாம் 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 போயிடுது. ஆமாம், நான் திரும்ப அதுக்கு தான் வரேன் கணேஷ் சார். பிள்ளை வளர்ப்பு, குழந்தைகளை பேணுதல், வாணிபத்தை பேணுதல்னு சொல்கிறாரு வள்ளுவர்.
ம்.
பிள்ளைகளை பேண வேண்டும். பேணி அவர்களுக்கு நம்முடைய பண்புகளை அவங்களுக்கு கொடுக்கணும். வசதிகளை நம்ம குழந்தைகளுக்கு உண்டு பண்ணி கொடுத்துட்றோம். ஒரு தெருக்கோடியில் இருக்கிற ஒரு கடைக்கு போகணுன்னா கார் எடுத்தால் தான் அவனால் போக முடியுது, நடக்க மாட்டேங்குது.
ம்.
அந்த மாதிரி சில டிசிப்ளினை நம்ம பழக்கிறது இல்லை. பண்புகளையும் சில கட்டுப்பாடுகள், வீட்டுக்கு வரவங்களை எப்படி உபசரிக்கணும், வரவேற்கணும், இதெல்லாம் நீங்கள் பார்ட் ஆஃப் your business எத்திக்ஸ்ன்னு எடுத்தாவது அது அவங்களுக்கு புகட்டணும்.
Business ethics.
எங்கள் அப்பா அம்மாலாம் அதை அழகாக நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. வீட்டுக்கு யாராவது வருவாங்க, வந்தாங்கன்னா நம்ம உள்ளே இருந்தோம்னா நம்மளை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இன்னாருன்னு அவங்கள அறிமுகப்படுத்தி என் பையன் அப்படின்னு சொன்னோன்னா அடுத்தது என்ன செய்யணும் தெரியுமா? விழுந்து அவங்கள வணங்கணும்.
ம்.
வந்தவங்கள விழுந்து வணங்கணும். வணங்கி எழுந்துட்டு சிறப்புறம் உள்ளே போகணும். அவங்க நாலு கேள்வி கேட்பாங்க. படிக்கிறத என்ன படிக்கிற, என்ன சமாச்சாரம், அது தெரியுமா அவனுக்கு தெரியும், பொறுமையாக பதில் சொல்லணும். இன்றைக்கி கேட்க விட மாட்டேன்றாங்களே, அதுக்கு காரணம் பிள்ளைங்க மட்டும் இல்லை, பெற்றோர்களும். ஒரு பரீட்சைக்கு இப்போ எழுதிட்டு வந்தோம்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கேட்பேன், என்ன எழுத கொண்ட கொஸ்டின் பேப்பரை கொண்டாம்பாங்க. இன்றைக்கி செய்ய முடியுமா?
ஆ சான்ஸே இல்ல sir.
Parents are become touchy. ஒரு ஊரே வந்து ஒரு தெருவே வந்து உங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக வச்சுருந்த காலம் அது. இப்போ என் இன்னைக்கு வந்து என் என்னுடைய தலைமுறையைச் சேர்ந்த பலருக்கும் நல்ல பண்புகள் இருக்குது, நல்ல தன்மைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நாங்கள் படித்த படிப்பு இல்லை, எங்களுக்கு பெரியோர்கள் புகட்டின பண்பு, வாழ்ந்து காட்டின பண்பு. ஆசிரியர்கிட்டேருந்து ஒரு உதாரணம் சொல்லணுமா?
ம். சொல்லுங்க.
எங்கள் தமிழாசிரியர் இருந்தார் பள்ளிக்கூடத்தில். ஐயா பேர் மாவி ராகவன். எனக்கு இன்னைக்கு கூட அவங்க பேரெல்லாம் சொல்கிறதே கூட கூச்சம் கூச்சமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நான் சாப்பிட்ற சாப்பாடு அவர் போட்ட பிச்சை. அவர் தான் எனக்கு வந்து பாரதிங்கிற ஒரு கனலை என் உள்ள புகட்டினார். அவர் கவிதை சொல்லக்கூடிய அந்த முறையை பார்த்து தான் நான் ஆச்சரியப்பட்டு போய் பாரதியில் ஒரு ஈடுபாடு வந்தது. நான் கவிஞன் ஆனேன். அப்படி என்னுடைய கதை தொடருது. ஒரு வெள்ளை வேட்டி, ஒரு வெள்ளை சட்டை, ஒரு வெள்ளை துண்டு, இதுதாங்க அவங்களுடைய முக்கால்வாசி பேர் அப்படி தான் இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஆசிரியர்களுக்கு சம்பளம் அப்படி இருந்து இல்லை.
ம், ம்.
ரொம்ப ஆசிரியர்னால் வறுமையில் இருக்கணும், தமிழ் ஆசிரியர்னால் படு வறுமையில் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு காலகட்டம் அப்படி இருந்தாங்க.
இலக்கணம் அமைஞ்சு போச்சு அப்போ.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படி இருந்தது.
அப்போ இலக்கணம் அந்த மாரி இருந்தது.
ஆனால் அப்படி நெஞ்சு நிமித்தி தான் நடப்பார், அப்படி தான் இருப்பார்.
சமுதாயமும் அவங்கள அந்த அளவு தான் மதிச்சது.
ஆமாம் ஆமாம், சமுதாயம் அப்படி தான் இருந்தது.
ஆசிரியர வந்து குரு.
ஆமாங்க, பதினேழாம் நூற்றாண்டு மையப்பகுதியில் ஒரு எடுக்கிற பிரிட்டிஷ்காரன் எடுத்த சர்வேல ஸ்கூலெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிட்டான். அப்போ இருந்த திண்ண பள்ளிக்கூடத்தெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணான். இது விவரமாக அப்புறம் நம்ம பேசும்போது பேசலாம். அதில் தமிழ் ஆசிரியர்கள் எங்கே வச்சான் தெரியுமா?
ம்.
ஸ்கூலில் பெல் அடிக்கிறவனுக்கு கீழே வச்சான் ஹைரார்கியில். இந்த கொடுமையை எங்கே போய் சொல்லுவீங்க?
பிரிட்டிஷ் ஆட்சியில.
ஆ
ஆ ஸ்கூல்ல பெல் அடிக்கிறவனுக்கு கீழ வச்சான்.
கீழே வரிசையில் அந்த பிரின்ஸிபல்னு ஒருத்தர்.
அதெல்லாம் என்ன சார் அது இந்த இனத்த வந்து மட்டம் தட்டணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட அத
ஆ ஆமாம் பண்ண இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கன்றாங்களே இவங்க. இப்போ இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்கணும். பள்ளிக்கூடத்தில் பெல் அடிக்கிறவனுக்கு கீழேயா தமிழ் ஆசிரியர்
ம்.
அப்படி வச்சா. ஆனால் அப்பவும் நம்ம எங்கள் ஆசிரியர்கள்லாம் நெஞ்சு நிமித்தி தான் நின்றாங்க. அவங்க இப்போ வறுமையில் இருந்தவங்க தான். எனக்கு வயதான பிறகு ஒரு வாட்டி அந்த ஆசிரியரை நான் நம்ம பனகல் பார்க்கிட்ட அவர் நடந்து வரும்போது சந்தித்தேன். அப்படியே விழுந்துட்டேன் கீழே. யார் நீ? அப்போ அப்போ அந்த யார் நீ?
கம்பீரமா தான் கேட்குறாரு.
ஐயா நான் உங்ககிட்ட படித்தவன் ஐயா. ம் எனக்கு ஞாபகம் இல்லையே. உங்களுக்கு எப்படியா ஞாபகம் இருக்கும்? எனக்கு மறக்காது ஐயா, நீங்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். அப்போது இந்த கான்வர்சேஷன் மறக்க முடியாது வெயிலில். ஐயா உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இன்னுமா இன்னுமா அப்படின்றாரு. ஒன்றும் இல்லையா, நீங்கள் வந்து மூணே செட்டு ட்ரெஸ்ஸு தானே வச்சுருப்பீங்க. அப்போது உங்களுக்கு இஸ்திரி பண்ணக்கூட வசதி இல்லாத ஒரு காலம் ஐயா. நீங்களே தோச்சி நீங்களே அதை நீவி விட்டு, உங்கள் பெஞ்சு ஒன்று இருக்கும், அதில் நீவி விட்டுப்பீங்க. அதை மடிச்சுட்டு இந்த ட்ரங்கு பெட்டி அடியில் வைப்பீங்க, அவ்வளோதான் இஸ்திரி.
அதான் இஸ்திரி பொட்டி.
ஆனால் நல்லா கம்பீரமாக வந்தீங்க. மூணு செட்டு உடைய வச்சு எப்படி ஐயா சமாளிச்சிங்க? அவர் பதில் சொன்னார் கணேஷ்ஜி, நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் எனக்கு அந்த தழுதழுப்பு போல. ஏன்? உடுத்தி கொள்ள ஒன்று, உலர்த்தி போட ஒன்று, உள்ளே வைக்க ஒன்று, போதாதா?
ஆ.
அழுதுட்டு நான். உடுத்தி கொள்ள ஒன்று, உலர்த்தி போட ஒன்று, உள்ளே வைக்க ஒன்று, போதாதா?
உலர்த்தி கொள்ள ஒன்று, உள்ளே ஒன்று. இதுக்கு மேல என்னடா வேணுங்கிறாரு.
ஐயா ஐயா அப்படியே நான் கண்ணீரில் நின்று அவர் பாட்டுக்கு போயிட்டார். இந்த மாதிரி
இந்த கம்பீரம். ஆ?
ரொம்ப கம்பீரம் அப்படி இருந்தவங்க. இன்றைக்கி நான் நினைக்கிறேன்ல, மேடதோர் நான் கடல் தாண்டி போய் எத்தனையோ கூட்டங்களை என் ஆசிரியரை பற்றி சொல்கிறேன்ல, தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும்.
ம், ம்.
ஒரு ஆசிரியருக்கு மட்டும் அப்படி இல்லை, வாணியர் அவங்க அப்பா மாதிரியே ஆ உலகச் செய்தி, உலர்த்த ஒன்று, உள்ளே வைக்க ஒன்று, அவ்வளோதானே.
உலகச் செய்தி குடுத்துருக்காரு பாருங்க சார். உலகச் செய்தி குடுத்துருக்காரு பாருங்க. உடுத்த ஒன்று, உலர்த்த ஒன்று, உள்ளே வைக்க ஒன்று. உலகச் செய்தி. இன்னைக்கு வந்து அ அ இருக்கிற காலகட்டத்தில எவ்வளவு பணம் சம்பாதிச்சா நமக்கு பாதுகாப்பா இருக்கும்னு தெரியல.
ம் ஆமாம்
ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சா நம்ம லைஃப்ப பாதுகாப்பா நடத்தலாமா? அதான் எல்லாருக்குமே என்ன பிச்சை எடுக்கக்கூடாது, அடுத்தவங்ககிட்ட கையேந்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனோபாவம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு பணம் இருந்தால் நமக்கு பாதுகாப்பா இருக்கும்னு தெரியாத ஒரு வாழ்வு முறையில
நாங்கள் சாதாரண நடுத்தர வர்க்கத்து குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ம்.
எங்கள் அம்மாவுடைய பண்பு பாருங்கள், அவங்க எங்கேயும் போய் படிக்கலை, பள்ளிக்கூடம் எல்லாம் காலேஜ் எல்லாம் படிக்கலை. ஒரு டூத் ப்ரஷ்ஷு வாங்கினேன்னா ரெண்டு எக்ஸ்ட்ராவாக வாங்கிப்பாங்க. என்னடா ஒரு கச்ச கச்சன்னு எதுக்குமா இவ்வளோ ப்ரஷ் அப்படின்னா, ஒன்று அது முடிஞ்சு தூக்கி போடும்போது இன்னொன்று தயாராக இருக்கணும் அதுக்காக. சரி, ஒன்று ரெண்டு வச்சுக்கோ. மூணாவது வீட்டுக்கு வரவங்கடா, ஊர்லேருந்து வரவங்க சில சமயம் இதை எடுத்துன்னு வர மறந்து போயிருப்பாங்க.
வரவங்களுக்கு கொடுங்க. எடுத்துனா.
அந்த நேரம் நமக்கு கடை இருக்காது, திறந்தும் இருக்காது. இப்போ கொடுக்கணும் இல்லைன்னு எப்பவும் நடக்கும். அது வரவங்க வந்து எப்படியோ ஜி கையை பிசைவாங்க, இந்த ப்ரஷ் இருக்கே அப்படின்னு நம்ம எடுத்து கொடுப்பாங்க.
ஆ.
<laughs> அதெல்லாம் தானே பண்பு. அவரவர் எச்சத்தார். இன்றைக்கி எங்கள் அம்மா தொண்ணூத்தாறு வயசாகுது. அவங்கள நினச்சி நினச்சி நான் பேசுகிறேனே, அது காரணம் அதுதான், அந்த பண்புகள்.
கண்டிப்பா. பண்புகள்
அதை தான் நான் சொல்கிற, வணிகர்கள் வந்து உங்கள் வாணிபம் வளரணும்னா இந்த வெஸ்டர்ன் கான்செப்ட், இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸு, பிஸ்னஸ் மாடல்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உங்கள் வீட்டை கவனிங்க முதல்ல. உங்கள் வீட்டை குழந்தைகள் எவ்வளோ பண்பாட்டோடு இருக்காங்க, காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறாங்கன்றது தொடங்கி அதை அவங்களுக்கு புகட்டுங்க. அப்போ தான் அது சரியாக வரும்.
சொல்லுங்க சார். வணிகர்கள் அ சந்தோஷமா இருக்கிறதுக்கு வேற என்ன வந்து ஸ் அவங்க செயல்பாட்டில பண்ணிக்கணும்னு சொல்லி.
ஆ ஆமாம், முதல்லங்க.
ஏன்னா, அநேகமா பாவம் காலையில ஒரு ஏழு மணிக்கு எழுந்தா, உடனே காலை கடனை முடிச்சு, அ டிஃபன சாப்பிட்டோ, இல்ல கையில எடுத்துக்கிட்டோ, கடைக்கு வந்து தொறந்து, திரும்ப ராத்திரி ஒரு பத்து மணிக்கு
ம் அப்புறம் அப்புறம் தான் போய் சாப்பிட்றாங்க பல பேர்.
அ சாப்பிட்றாங்க. அதனால் குழந்தைகளோட நேரம் செலவு பண்ணுற அது வந்து பெரிய அ லக்ஸுரி ஆகி போச்சு சார் அப்படிங்கிறது இருக்குது.
ஆமாம்
அதனால் என்னையோ இன்றைக்கே நம்ம நிறைய நேரம் பேசியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
தொடர்ந்து இது வந்து பேசுவோம் சார். இந்த வருடத்தில் அதிக முறை பேசுவோம்.
பேசுவோம் அவசியம்.
முடிந்தால் வார வாரம் இசைக்கவி ரமணனோடு சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை வந்து எல்லாம் வல்ல இறைவன் வந்து நமக்கு வழங்கட்டும்.
<laughs>
பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம், வணிகர்கள் ரீதியாகவும் தெரிஞ்சுப்போம். இப்போது கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற ஆங்கில வேர்டை பற்றி சொன்னார். ஒவ்வொரு கார்ப்பரேட் நிறுவனமும் தன்னுடைய லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை இந்த சமுதாய முன்னேற்றத்திற்கோசரம் ஒதுக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தான் நீங்கள் பார்ப்பீங்க, சில இடங்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸை நடத்துவாங்க, இல்லை பார்க்கு கட்டுவாங்க, ப்ளே கிரவுண்ட் கட்டுவாங்க, இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு அப்படிங்கிறது எப்படி ஒரு கார்ப்பரேட்டுக்கு இருக்கோ, அட்லீஸ்ட் சட்டத்தில் இருக்கோ, அதுபோல் வாடிக்கையாளர்களுக்கு ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி வணிக சமுதாயத்தை நோக்கி இருக்கா என்பதை பற்றி அடுத்த வி விவாதத்தில் பேசுவோம். அந்த அருமையான podcast talk show with Ganesh Ram முதல் உங்களை சந்தித்ததில் எங்கள் நேயர்கள் சார்பாக நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு நிகழ்ச்சி மாதிரி தெரியல, ஒரு இரண்டு நண்பர்கள் பேசிக்கிட்ட மாதிரி இயல்பாக அருமையாக அமைஞ்சு போச்சு.
பேசிக்கிட்ட மாதிரி தான் இருக்கணும் சார் ஒவ்வொன்றும். உங்களுடைய தமிழ் அ புலமையும், ஆழ்ந்த கருத்துக்களையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நீங்கள் வெளிப்படுத்துவதை எங்களுடைய அ வணிக சமுதாயம் புரிந்து கொண்டு அவர்களுடைய அ வாழ்வாதார மாற்றத்தை கொண்டு வந்து சந்தோஷம் அடைய வேண்டும் என்றால் எந்த அளவுக்கு வந்து குடும்பத்தில் ஈடுபட வேண்டும், வணிகத்தை தாண்டி
ஆமாம்.
லாபம் இதெல்லாம் அவங்க சிந்திக்கணும்.
ஆமாம்.
சமுதாயத்தை பற்றி அவங்க சிந்தி சிந்திக்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம் என்று கூறி வணக்கம் தெரிவித்துக்கிறேன் சார்.
பேசுவோம். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி சார்.
நலமே விளைக.